ஹலோ வியூவர்ஸ், பிப்ரவரி11 தைப்பூசத்திற்கு பிறகு கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கைகளானது ஏற்படுது. இந்த ஒரு கிரக மாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா இந்த விருச்சிகராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது? விருச்சிகராசி நேயர்கள் கடந்த சில காலங்களாகவே அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளையும் நிறைய பண பிரச்சனையானது வந்து பார்த்திங்கன்னா சந்தித்திருந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய குடும்ப சூழ்நிலையிலுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு மன கஷ்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டு இருக்கும். அந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தைப்பூசத்திற்கு பிறகு மாறக்கூடுமா? இவர்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது? அவர்களுடைய வாழ்க்கையில் மட்டுமல்லாமல் பொருளாதார ரீதியாகவும் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு இருக்க போகிறது? இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை விருச்சிகராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். தைப்பூசத்திற்கு பிறகு ஏற்படக்கூடிய இந்த ஒரு கிரக மாற்றங்களின் மூலமாக விருச்சிகராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். விருச்சிகராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களானது மாறுபட போகிறது. அந்த ஒரு விஷயங்கள் அனைத்துமே இப்பொழுது இவர்களுக்கு சாதகமாக இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாங்க. இந்த விருச்சிகராசி நேயர்களுக்கு எந்த காரியத்தை செய்தாலும் தடைகளும் தாமதங்களும் ஏற்படலாங்க. பணவரவானது உங்களுக்கு குறையும், உடல் சோர்வுகளும் ஏற்படும். அதேபோல் வீண் பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா தலை தூக்கலாங்க. நண்பர்கள் உறவினர்களுடன் மன வருத்தங்களானது உண்டாகலாம். பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். உத்தியோகஸ்தாரர்களுக்கு சக ஊழியர்களினுடைய ஆதரவினால் வேலை பளுவானது குறையும். ஊதிய உயர்வு எதிர்பார்த்த அளவு இல்லாவிட்டாலும் ஏற்றுக்கொள்ளும்படியாக இருக்குங்க. மற்றபடி தயக்கமின்றி உங்களுடைய எண்ணங்களை மேலதிகாரிகளிடம் எடுத்து கூறுவீர்கள். அலுவலகத்தில் சகஜமான நிலைகளானது இருக்கும். வியாபாரிகளுக்கு வியாபாரங்களானது சீராகவே நடக்கும். ஆனாலுமே ஓய்வில்லாமல் உழைக்க நேரிடும். கொடுக்கல் வாங்கல் ஓரளவுக்கு நன்றாகவே தொடருங்க. வீண் செலவுகளை தவிர்க்கவும். வியாபார வட்டத்தில் உங்களுடைய கௌரவங்களும் அந்தஸ்தும் உயரும். அதே நேரம் கூட்டாளிகளை நம்பி எதையுமே செய்ய வேண்டாம். வாடிக்கையாளர்களும் திருப்தி அடைவார்கள். அரசியல்வாதிகளுக்கு எடுத்த காரியங்கள் அனைத்துமே நினைத்தபடி முடியுங்க. ஆனாலுமே தொண்டர்களினுடைய அதிருப்தியை சந்திக்க நேரிடும். எனவே பொறுமையுடனும் பொறுப்புடனும் நடந்து கொள்ளவும். மற்றபடி சமுதாயத்தில் பொறுப்புமிக்க பதவிகளானது உங்களை தேடி வருங்க. உங்கள் பெயரும் புகழும் வளரும். கட்சி மேலிடத்தால் பாராட்டப்படுவீர்கள். கலைத்துறையினரினுடைய விடாமுயற்சிகள் பெரும் வெற்றிகளையும் கொடுக்குங்க. சமுதாயத்தில் உங்களுடைய அந்தஸ்தானது உயரும். ஆனாலுமே அதிக முயற்சிகளுக்கு பிறகே புதிய ஒப்பந்தங்களானது கிடைக்கும். மற்றபடி உங்களை குறை சொல்லக்கூடிய சக கலைஞர்கள் பற்றி அதிகம் கவலைப்பட வேண்டாம்.
பெண்மணிகள் கணவருடனான ஒற்றுமையில் பங்கம் ஏற்படாத வண்ணம் கவனமாக நடந்து கொள்ளவும். உடன் பிறந்தவர்களால் சிறு பிரச்சனைகளானது ஏற்படலாம். பேசும்போது அவசரப்படாமல் நிதானமாக பேச வேண்டும். உற்றார் உறவினர்களை கௌரவமாக வந்து பார்த்திங்கன்னா நடத்தணுங்க. மற்றபடி பணவரவுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் வராது. இந்த நேரத்தில் மன அமைதியானது உங்களுக்கு உண்டாகும். இழுபறியாக பாதியில் நின்ற காரியங்கள் கூட நன்கு நடந்து முடியுங்க. விரும்பிய காரியத்தை நிறைவேற்ற தேவையான மனோபலங்களானது உங்களுக்கு கிடைக்கும். வராமல் நின்ற பணமானது கைக்கு வந்து சேரும். புதிய நபர்களினுடைய நட்பும் அதனால் மன மகிழ்ச்சியும் உங்களுக்கு ஏற்படும். மதிப்புகளானது கூடுங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்களும் தீரும். வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கையும் கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றத்தை காண்பார்கள். வேலை பளுவானது உங்களுக்கு குறையும். உண்மையான பேச்சின் மூலமாகவே சக ஊழியர்களினுடைய நட்பை வந்து பார்த்தீங்கன்னா பெறுவீர்கள். குடும்பத்தில் இருப்பவர்கள் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது அதிகரிக்குங்க. ஆனால் மனதில் ஏதாவது குறைகளானது இருக்கும், வெளிக்காட்ட மாட்டீர்கள். இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்களானது நடக்கலாம். உடல் ஆரோக்கியங்களானது உங்களுக்கு ஏற்படும். எதிர்பாலினத்தால லாபங்களானது கிடைக்கக்கூடுங்க. மற்றவர்களுக்கு உதவிகள் செய்யவும் நேரிடும். பணவரவானது கூடும். வீண் அலைச்சல், திடீர் கோபங்களானது உங்களுக்கு உண்டாகலாம். சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை காரிய வெற்றியை கொடுக்குங்க. மதிப்பும் அந்தஸ்தும் உங்களுக்கு உயரும். வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு கடன் பிரச்சனைகளானது தீரும். போட்டிகளும் உங்களுக்கு குறையுங்க. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்தவை இப்பொழுது நல்லபடியாகவே வந்து முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சில விஷயங்களை தவறாக புரிந்து கொண்டு சங்கடப்பட வேண்டியும் இருக்கும். வாக்கு வன்மையால நன்மைகளும் ஏற்படும். குடும்பாதிபதி குருவினுடைய சஞ்சாரத்தால் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருந்த குழப்பங்களானது இப்பொழுது தீருங்க. கணவன் மனைவிக்கிடையில் இருந்த இடைவெளியானது குறையும். மறைமுக எதிர்ப்புகளானது உங்களுக்கு நீங்கும். பிள்ளைகளிடம் அன்பானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. உறவினர்களுடைய வழியில் நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். நண்பர்களால் தொந்தரவுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாம். பெண்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்வதனால வீண் அலைச்சலானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகலாங்க. காரிய வெற்றி, பணவரவு எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். கலைத்துறையினருக்கு இருந்த போட்டிகளும் உங்களுக்கு குறையுங்க. பழைய பாக்கிகளானது வசூலாகும். சக கலைஞர்கள் மூலமாகவே நன்மையானது ஏற்படும். சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக நன்மதிப்பை நீங்கள் பெறுவீர்கள். நேர்மையாக சிறப்பாக பணிகளையும் செய்து பாராட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க பெறுவீர்கள். அரசியல் துறையினருக்கு உயர் பதவிகளானது கிடைக்கக்கூடும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மையானது ஏற்படுங்க. தேவையான உதவிகளும் தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்களானது சாதகமாகவே வந்து முடியுங்க.
பணவரவானது உங்களுக்கு அதிகரிக்கும். தடைகளானது நீங்கி முன்னேற்றத்தையும் நீங்கள் காண்பீர்கள். மாணவர்களுக்கு சாமர்த்தியமான செயல்களால் மற்றவர்களுடைய மனதில் இடம் பிடிப்பீர்கள். பாடங்களில் கவனத்தை செலுத்துவது அதிகரிக்குங்க. அதேபோல் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியானது காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமையானது ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளுடைய நலனுக்காக பாடுபட வேண்டியதாகவும் இருக்குங்க. உறவினர்களிடமும் பழகுவதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கவனங்களானது தேவை. பணவரவானது உங்களுக்கு திருப்திகரமாகவே வந்து இருக்கும். எதிலும் முன்னேற்றங்களானது காணப்படுங்க. முழு கவனத்துடன் செய்யக்கூடிய காரியங்களானது வெற்றியாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களினுடைய ஆதரவுடன் முன்னேற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். மன அமைதி, குடும்பத்தில் சுபிட்சங்களும் உண்டாகும். வாக்கு வன்மையினால எதையுமே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். எதிர்ப்புகளானது உங்களுக்கு விலகும். உங்களது செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் விலகி விடுவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இருந்த மறைமுக எதிர்ப்புகளானது நீங்கி செயல்களில் வேகத்தையும் காண்பீர். உங்களுடைய நிதிநிலைகளை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான ஒரு காலகட்டங்களாக இருக்குங்க. நீங்கள் பாதுகாப்பாகவும் உணர்வீர்கள். பணத்தை சேமிக்கவும் அதன் மூலமாக லாபங்கள் காணவும் இந்த காலகட்டங்களானது ஏதுவாக இருக்கும். உங்களுடைய பங்குச்சந்தை நிலவரங்களை குறித்து நன்கு ஆராய்ந்து செயல்படுவதன் மூலமாகவே லாபத்தை நீங்கள் காணலாம். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களினுடைய ஆதரவு உங்களுடைய பொருளாதார சூழ்நிலையை மேலும் மேம்படுத்துங்க. அவர்களினுடைய வழிகாட்டுதல் நீங்கள் சிறந்த முடிவுகளை எடுக்கவும் செல்வத்தை பெருக்கவும் உதவிகரமாகவே வந்து இருக்கும். இடர்பாடுகளுக்கான கூட்டு அணுகுமுறை உங்களுடைய பொருளாதார நிலைகளை வந்து பார்த்திங்கன்னா வளப்படுத்தும். உத்தியோகத்தில் நீங்கள் சில சவால்களை சந்திக்கவும் நேரிடும் என்றாலுமே இறுதியில் நீங்கள் பிரகாசிப்பீர்கள். உத்தியோகத்தில் முன்னேறவும் வெற்றி பெறவும் புதிய வாய்ப்புகளானது கிடைக்கப் பெறுவீர். அலுவலக நிர்வாகங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆதரவாகவே இருக்கும். மேலதிகாரிகள் உங்களுடைய புதுமையான கருத்துக்களை அங்கீகரிப்பார்கள். இந்த அங்கீகாரம் உங்களுடைய நம்பிக்கையை உயர்த்தும் என்றாலும் மேலதிகாரிகளுடன் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா தகவல் தொழில்நுட்ப துறையில் பணிபுரிபவர்கள் தங்களுடைய உத்தியோகத்தில் சில சிரமங்களை சந்திக்கலாங்க. பதவி உயர்வு பெற காலதாமதங்களானது ஆகும். உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருப்பவர்கள் சில சவால்களை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க நேரிடும். அதேபோல் உங்களுடைய முன்னேற்றத்தில் சிறிது தாமதங்களும் இருக்கலாம். வழக்கறிஞர்கள் வாடிக்கையாளர்களினுடைய திருப்தியையும் பெறலாம். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் தங்களுடைய துறையில் வெற்றியை பெறவும் லாபம் மற்றும் ஆதாயங்களை காணவும் பொறுமை காக்க வேண்டுங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய முதலீடுகள் என்றாலுமே அல்லது புதிய வாய்ப்புகளாக இருந்தாலும் வளர்ச்சிக்கான சிறிது காலங்களை எடுத்துக்கொள்ள வேண்டியும் இருக்கும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்கள் இந்த காலம் அதற்கு சாதகமாக இருப்பதனால் இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தொழில் முனைவோர் புதிய தொழிலை குறைத்த முதலீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிப்பது நல்லது.
ஆபத்தை குறைப்பதை மட்டுமல்லாமல் சந்தை மதிப்பீட்டை அறிந்து நடந்து கொள்ளணுங்க. நீங்கள் சில சிறு உடல் உபாதைகளை வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்க நேரலாம். எனவே உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனங்களானது தேவை. வெளி உணவுகளை தவிர்ப்பதன் மூலமாக உங்களுடைய சிறந்த ஆரோக்கியத்தை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள இயலும். வீட்டில் சமைத்த உணவுகளையே உண்பது சிறந்தது. உங்கள் சுத்தம் மற்றும் சுகாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். அதன் மூலமாக நோய் வராமல் காத்து கொள்ளலாம் மற்றும் ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். மாணவர்கள் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு சென்று மேற்கல்வி பயில நினைக்கக்கூடிய மாணவர்கள் தகுந்த வாய்ப்பினை இப்பொழுது பெறுவார்கள். ஆராய்ச்சி மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் தங்களுடைய ஆய்வறிக்கைக்கான ஒப்புதலை பெற வாய்ப்புகளும் உள்ளது. சிறிய தாமதத்துடன் இறுதியில் வெற்றியானது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.